கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த என் மகனை பழி வாங்கிய சண்டாளா உன்னை மகனே, உனக்கு நானே எவனாக மாறிவிட்டேனடா, உனக்கு நானே எவனாக மாறிவிட்டேன். உன்னை நான் கொல்லவில்லை, உன்னை நான் கொல்லவில்லை, உன்னை நான் கொல்லவில்லை.
தீபா, எனது அம்மாவை என் அறைக்கு அழைத்து செல்.
ராஜசிம்மா, நாட்டிக்காரி ரஞ்சனாதேவி என்று அழைத்த மக்கள் இனி பைத்தியக்காரி ரஞ்சனாதேவி என்று அழைக்காமலா இருப்பார்கள்?
இல்லை விமலாதித்தரே, என்னுடைய கண்கள் என்னுடைய கண்களுக்கு என்றும் எனது அன்னையார் மீண்டும் பல்லவன் காதலியாகவே காட்சியளிப்பார்.
நான் என் நாட்டிற்கு செல்வதற்குள் உங்கள் இருவருக்கும் திருமணத்தை முடித்துவிட்டு செல்கிறேன். சந்திரவர்மா, தலைவரே, அரசே, இரண்டு மாலையை கொண்டு வா. உத்தரவு. தீபா, இங்கே வா. இருவரும் மாலையை மாற்றிக் கொள்ளுங்கள். ராஜசிம்மா, பல தொல்லைகளிலிருந்து விடுபட்டு இந்நாட்டின் மன்னனாகி இருக்கிறீர்கள். இந்நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதே என் விருப்பம். அத்துடன் இந்நாட்டிற்கு ஒரு நல்ல இளவரசரை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதும் என் விருப்பம்.
விமலாதித்தரே, என் உடலிலே உயிர் இருக்கும் வரை இந்த நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்து வழிநடத்தி செல்வேன் என்று உறுதி கூறுகிறேன்.
இனி நான் என் நாட்டிற்கு புறப்படலாம் அல்லவா?
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
முன்னிட்டு பல்லவன் காதலி என்ற சரித்திர நாடகத்தை எங்களுக்கு கதையம்சத்துடன் கொண்டு வந்து இரண்டு மாத காலமாக பயிற்சியினையும் கொடுத்து நல்லுள்ளத்தோடு பெருமளவில் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து தினம் தினம் எங்களை இயக்கி இன்று பதினோரு வருஷத்துக்கு பின்னால் எங்களை பல்லவன் காதலியாக மாறிவிட்டீர்களே என்று சொல்கிற அளவுக்கு இந்த ஊர் மெச்சும் அளவிற்கு டைரக்ஷன் செய்த எங்களது இயக்குனர் வி எஸ் கந்தசாமி அவர்களுக்கு இந்த மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கலைக்காவேரி நாடகமன்ற குழுவினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் சரித்திர நாடகம் கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருடத்துக்கு முன்னே இந்த மாதிரி நாடகம் அரங்கேற்ற இருக்கிறோம் இருந்தோம். ஆனால் இந்த இள வயதிலேயே மிக சிறப்பாக இந்த நாடகத்தை நடித்தார்கள். அவர்களுக்கு நாடகத்தில் பல அவர்களை பலவாறு பேசியிருப்பேன், திட்டிருப்பேன். இருந்தாலும் அவர்கள் மிக மிகவும் சிறப்பாக நடித்ததற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இந்த இன்னிசை புதிய ஆர்கெஸ்ட்ரா அவர்கள் குமார் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக நான் சுப்பிரமணியம் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் பவானி பாலகிருஷ்ணன் அவர்களும் மிக அருமையாக பாடினார்கள். அதே மாதிரி ஈரோடு ராஜாமணி அவர்களும் இசைத்தட்டில் கேட்கும் கேட்கும் மாதிரி அந்த அளவுக்கு மிக இனிமையாக பாடி பாடினார்கள். அதே மாதிரி சண்முகம் அவர்கள் சுப்பரஞ்சனி ஆர்கெஸ்ட்ராவில் பாடிக்கொண்டிருந்தார். நமது நாடகத்திற்கு எனது வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நாடகத்திற்கு வந்து மிகவும் சிறப்பாக பாடி முடித்தார். அதே மாதிரி கீபோர்டு ஜஸ்மின் அவர்கள் இந்த நாடகத்திற்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தார். இந்த கலைக்காவேரி நாடக மன்றத்திற்கு இந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் டபுளஸ்ட் சாமிவேல் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இந்த விஜய் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாலப்பட்டி சின் கம்பெனி, நான் ஏற்கனவே பாலப்பட்டி சரவணா சின் கம்பெனி ஏற்கனவே புல்லாக்கம்பட்டியில் நான் இந்த சீன் கம்பெனி அரங்கேற்றம் பண்ணியிருந்தேன். நமது ஊரிலும் மிக சிரம சிறப்பாக அமைத்து இந்த நாடகத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்தார்கள். அத்துடன் பவானி நமது வீடியோ சண்முகம் அவர்களுக்கு இந்த கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக வாசு வாசு அவர்களுக்கு இந்த கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏரி தோட்டம் கதிர்வேல் இந்த நாடகத்திற்கு மிகவும் அரும்பாடுபட்டு அவர்தான் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஏற்பாடு செய்து கொடுத்தார். அமைப்பாளர் கோவிந்தன் மிகவும் இந்த நாடகத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். மேக்கப் மேன் கார்த்திக் அவர்களுக்கும் நடிகைகள் அனைவருக்கும் இந்த கலைக்காவிரி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக இந்த நாடகத்தை கதாநாயகன் நடித்த காசி அவர்களுக்கும், வில்லன் கேரக்டர் நடித்த இமயன், சத்யசிம்மன் இவர்களுக்கும் மற்ற நண்பர்கள் அனைவருமே மிக சிறப்பாக நடித்து நல்ல பெயர் எடுத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைக்காவிரி நாடக மன்றத்தின் சார்பாக டிரைவர் மாரியப்பன் அவர்கள் ரூபாய் ஐம்பது அன்பளிப்பாக அளித்துள்ளார். கடைக்காரர் ரங்கசாமி அவர்கள் கலைக்காவிரி நாடக மன்றத்தின் சார்பாக ரூபாய் பத்து அன்பளிப்பாக அளித்துள்ளார். சூரக்கோட்டை சூரக்கோட்டை சின்ன குஞ்சு என்பவர் கலைக்காவிரி நாடக மன்றத்தின் சார்பாக ரூபாய் ஐம்பது அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
கலைக்காவிரி மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒருமுறை இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கின்றேன். எங்களது நாடகத்திற்கு பெரிய ஒத்துழைப்பு கொடுத்த நண்பர் அம்மனாம்பாளையம் மாரிமுத்து அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கின்றோம்.
இந்த
இந்த நாடகத்தை முதலிலிருந்து கடைசி வரை ரொம்ப ஆர்வத்தோடு பார்த்து கொண்ட பொதுமக்களுக்கு இந்த கலைக்காவிரி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கலை காவேரி வண்ணம் வடித்த கண்ணீர் அது. வாய்க்காலில் போனால் என்ன, வரப்பில் போனால் என்ன, அதை எண்ணி வருத்தப்பட போவதில்லை. கலை காவேரி அப்படியே வருத்தப்பட்டாலும் வருத்தப்பட திருப்தி போவதில்லை. நடந்து முடிந்த நாடகத்திற்கு முடிவுரை எழுதுவதை விட நடக்க இருக்கும் நாடகத்திற்கு முன்னுரை எழுதுவதுதான் இந்த கலை காவேரி நண்பர்கள். கடந்த காலத்தை எண்ணி சஞ்சிரம் வாசிப்பதை விட எதிர்காலத்தை எண்ணி ஏழாளம் இசைப்பாடுவதுதான் இந்த கலைக்காவேரி நண்பர்கள் என என் உரையை முடித்துக்கொண்டு இந்த நாடகத்தை கண்டுகளித்த நண்பர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
புல்லாகுளம்பட்டி பி எஸ் ஆறுமுகம் அவர்கள் நாடகத்திற்கு பாக்ஸ் கொடுத்து உதவியதற்கு கலைக்காவேரி நாடகம் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புல்லாகுளம்பட்டி ரகு, அரியா கவுண்டர் இவர்களெல்லாம் இந்த நாடகத்திற்கு எங்களுக்கு மிகவும் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு இந்த கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.